தவக்காலம் நமக்கு தரப்பட்டிருக்கின்ற ஒரு உன்னத காலமாயிருக்கின்றது. தகுந்த காலம் என்று பவுலடிகளார் கூறுகின்றார். நம்மையே தகுதிப்படுத்திக் கொள்கின்ற ஒரு உன்னத காலத்திலே பயணிக்கின்ற நல்ல வேளையிலே இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை கேட்க வரவேற்கின்றோம். தவக்காலத்தினுடைய இரண்டாவது வாரத்திலே வருகின்ற வியாழக்கிழமையாகிய இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற எரேமியா நூலிலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்போம் கவனத்தோடு.
மனிதரில் நம்பிக்கை வைப்போர் சபிக்கப்படுவர், ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 17, இறைவார்த்தைகள் 5 முதல் 10 முடிய. ஆண்டவர் கூறுவது இதுவே: மனிதரில் நம்பிக்கை வைப்போரும் வலுவற்ற மனிதரில் தம் வலிமையை காண்போரும் சபிக்கப்படுவர். அவர்கள் பாலை நிலத்து புதர் செடிக்கு ஒப்பாவர். பருவ காலத்திலும் அவர்கள் பயனடையார். பாலை நிலத்தில் வறண்ட பகுதிகளிலும் யாரும் வாழா உவர் நிலத்திலுமே அவர்கள் குடியிருப்பர். ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே அவர்களது நம்பிக்கை. அவர்கள் நீர் அருகில் நடப்பட்ட மரத்துக்கு ஒப்பாவர். அது நீரோடையை நோக்கி வேர் விடுகின்றது. வெப்பமிகு நேரத்தில் அதற்கு அச்சமில்லை. அதன் இலைகள் பசுமையாயிருக்கும். வறட்சி மிகு ஆண்டிலும் அதற்கு கவலை இராது. அது எப்போதும் கனி கொடுக்கும். இதயமே அனைத்திலும் வஞ்சகம் மிக்கது. அதனை நலமாக்க முடியாது. அதனை யார்தான் புரிந்து கொள்வர்? ஆண்டவராகிய நானே இதய சிந்தனைகளை ஆய்பவர், உள்ளுணர்வுகளை சோதித்து அறிபவர். ஒவ்வொருவரின் வழிகளுக்கும் செயல்களின் விளைவுக்கும் ஏற்றவாறு நடத்துபவர். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 1. ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர்.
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 நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர். அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். சீரிய நல் உள்ளத்தோடு வார்த்தையை கேட்டு அதை காத்து மன உறுதியுடன் பலன் தருபவர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி பிரிவு 16, வார்த்தைகள் 19 31 முடிய. அக்காலத்தில் இயேசு பரிசேயரை நோக்கி கூறியது: செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் விலை உயர்ந்த மெல்லிய செந்நிற ஆடை அணிந்து நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்றிருந்தார். லாசர் என்னும் பெயர் கொண்ட ஏழை ஒருவரும் இருந்தார். அவர் உடல் முழுவதுமே புண்ணாயிருந்தது. அவர் அந்த செல்வருடைய வீட்டு வாயில் அருகே கிடந்தார். அவர் செல்வருடைய மேசையிலிருந்து விழுகின்ற துண்டுகளால் தன்னுடைய பசியாற்ற விரும்பினார். நாய்கள் வந்து அவருடைய புண்களை நக்கும். அந்த ஏழை இறந்தார். வானதூதர்கள் அவரை ஆபிரகாமினுடைய மடியிலே கொண்டு போய் சேர்த்தார்கள். செல்வரும் இறந்தார். அவர் அடக்கம் செய்யப்பட்டார். அவர் பாதாளத்திலே வதைக்கப்பட்ட போது அன்னார்ந்து பார்த்து தொலைவிலே ஆபிரகாமையும் அவரது மடியிலே லாசரையும் கண்டார். அவரோ, தந்தை ஆபிரகாமே, எனக்கு இரங்கும். லாசர் தமது விரல் நுனியை தண்ணீரிலே நனைத்து எனது நாவை குளிரச் செய்ய அவரை அனுப்பும். ஏனெனில் இந்த தீப்பிழம்பிலே நான் மிகுந்த வேதனைப்படுகின்றேன் என்று உரக்க கூறினார். அதற்கு ஆபிரகாம், மகனே, நீ உன்னுடைய வாழ்நாளிலே நலன்களையே பெற்றாய். அதே வேளையிலே லாசர் இன்னல்களையே அடைந்தார். அதை நினைத்துக்கொள். இப்பொழுது அவர் இங்கே ஆறுதல் பெறுகின்றார். நீயோ மிகுந்த வேதனைப்படுகின்றாய். அன்றியும் எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பெரும் பிளவு ஒன்று உள்ளது. ஆகையால் இங்கிருந்து ஒருவர் உங்களிடம் வர விரும்பினாலும் கடந்து வர இயலாது. அங்கிருந்து நீங்கள் எங்களிடம் கடந்து வரவும் இயலாது என்றார். அவர், அப்படியானால் தந்தையே, அவரை என்னுடைய தந்தை வீட்டிற்கு அனுப்புமாறு உம்மிடம் நான் வேண்டுகின்றேன். எனக்கு 5 சகோதரர்கள் உண்டு. அவர்களும் வேதனை மிகுந்த இந்த இடத்திற்கு வராதவாறு அவர் அவர்களை எச்சரிக்கலாமே என்றார். அதற்கு ஆபிரகாம், மோசேயும் இறைவாக்கினர்களும் அவர்களுக்கு உண்டு, அவர்களுக்கு செவி சாய்க்கட்டும் என்றார். அவரோ, அப்படியல்ல தந்தை ஆபிரகாமே, இறந்த ஒருவர் அவர்களிடம் போனால் அவர்கள் மனம் மாறுவார்கள் என்றார். ஆபிரகாம், அவர்கள் மோசேக்கும் இறைவாக்கினருக்கும் செவி சாய்க்காவிட்டால் இறந்த ஒருவர் உயிர்த்தெழுந்து அவர்களிடம் போனாலும் நம்ப மாட்டார்கள் என்றார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் இந்த நல்ல வேளையிலே இறை வார்த்தையை கேட்ட உங்கள் யாவருக்கும் நலமே கிடைக்கப்பெற வாழ்த்துகின்றேன். கொடுக்கப்பட்ட இந்த நாளுக்குரிய இறை சிந்தனை மிக ஆழமான ஒரு கருத்தை நமக்கு சொல்லித் தருகிறது. மனிதரிலே நம்பிக்கை வைக்காதீர்கள், ஆண்டவரிலே நம்பிக்கை வையுங்கள் என்கின்ற ஒரு அழைப்பையே இந்த நாளினுடைய இறைவாக்கு நமக்கு சொல்லித் தருகிறது. ஒரு உவமையை ஆண்டவர் கற்றுத்தருகின்றார். அந்த உவமையிலே நாம் பார்க்கின்றோம், வெளியிலே வாசலிலே பிச்சை எடுத்துக் கொண்டிருந்த அந்த லாசர் கடவுள் மீது ஆழமான பற்றுறுதி கொண்டதனாலேயே ஆபிரகாமினுடைய மடிக்கு அவர் எடுத்துச் செல்லப்பட்டார் என்று நாம் வாசிக்க பார்க்கின்றோம். தாவீதரசருடைய திருப்பாடலிலும் நாம் இதைத்தான் பார்க்கின்றோம். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர் என்று சொல்ல நாம் பார்க்கின்றோம். நம்முடைய நம்பிக்கையை நாம் எங்கு வைத்திருக்கின்றோம்? ஆண்டவரிலே நாம் நம்முடைய நம்பிக்கையை வைத்திருக்கின்றோமா, அல்லது அவரது படைப்பாகிய மனிதர்கள் மீது நாம் நம்பிக்கையை வைத்திருக்கின்றோமா? எல்லாவற்றையுமே படைத்து ஆண்டு காத்து வருகின்ற அந்த மேலான கடவுள் மீது நம்பிக்கை கொண்ட யாவருமே கைவிடப்பட்டதே இல்லை என்பதுதான் விவிலிய வரலாறு நமக்கு சொல்லித் தந்திருக்கின்ற பாடமாக அமைந்திருக்கிறது. நம்முடைய நம்பிக்கையை ஆண்டவரிலே நாம் பதிய வைப்போம். இந்த தவ நாட்களிலே மீண்டுமாய் நம்மை உறுதிப்படுத்திக் கொள்ள நாம் முற்படுகின்ற பொழுது எல்லா நலன்களாலும் நம்மை நிரப்ப வல்லவராகிய ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார் என்கின்ற இந்த மன உணர்வுகளோடு அவருடைய கரத்திலே நம்மை நாமே அர்ப்பணிப்போம். அருள் பெறுவோம். ஆமென்.